நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சமுதாய வளைகாப்பு விழாவில் இருநூறு கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு சீர்வரிசைகளை அமைச்சர் அர. சக்கரபாணி வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சமுதாய வளைகாப்பு விழா மாவட்ட ஆட்சியர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் இருநூறு கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு சீர்வரிசைகளை வழங்கி, ஒட்டன்சத்திரம், தொப்பம்பட்டி, நத்தம், சாணார்பட்டி ஆகிய வட்டாரங்களில் நூற்று ஒன்று பயனாளிகளுக்கு ரூபாய் தொண்ணூற்று ஏழு புள்ளி நாற்பத்தாறு லட்சம் மதிப்பீட்டில் தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண நிதி உதவிகளை வழங்கி, திண்டுக்கல் மத்திய கூட்டுறவு வங்கி சார்பில் கலைஞரின் கனவு இல்லம் திட்ட பயனாளிகளுக்கு நூற்று ஒன்று நபர்களுக்கு தலா ரூபாய் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் லட்சம் வீதம் ரூபாய் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று கோடி மதிப்பீட்டில் கடனுதவிக்கான முன் அனுமதி ஆணைகளை உணவு மற்றும் உணவுப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி வழங்கினார். இவ்விழாக்களில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்க திட்ட இயக்குனர் சதீஷ்பாபு, பழனி வருவாய் கோட்டாட்சியர் பொறுப்பு சக்திவேல், மாவட்ட சமூக நல அலுவலர் புஷ்பகலா, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் பூங்கொடி மற்றும் துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.